இன்சொலான் ஆகும் கிழமை. இன்சொலான்னா என்ன? நல்ல சொற்கள். நல்ல சொற்கள் என்ன? மனதார யார் ஒருவர் இனிமையான சொற்களை பேசுகிறாரோ அவருக்கு என்ன கிடைக்குமா? கிழமை. அதுல கிழமைனா என்ன? முருகனுக்கு இன்னொரு பேர் தெரியுமா? குறிஞ்சி கிழவன்னு பேர். கிழவன்னா வயசானவன் அர்த்தமா? இருக்கிறதுலே பாலமுருகன், சின்ன குழந்தை முருகன் தான் இல்லையா? அவரை போய் கிழவன்னு சொல்லாமா? நம்ம சொல்லக்கூடாது. அப்ப கிழவன் தான் அந்த சொல்லுக்கு அர்த்தம் என்ன? உரியவன் என்று பொருள். குறிஞ்சி நிலத்திற்கு சொந்தக்காரன், உரியவன், உரிமை கொண்டவன் என்று பொருள். அப்போ நாம் நல்ல வார்த்தைகளை பேசும் பொழுது நமக்கு என்ன பண்ணுமா? பிறரிடம் உரிமை ஏற்படும், நட்பு. வேற ஒண்ணும் இல்லை. தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், சித்தப்பா பெரியப்பா யாராக இருந்தாலும் நமக்கு என்ன வேணும்? நட்பு ஏற்படும். இப்போ இந்த சத்சங்கத்தை உட்காந்து நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு யாரோட நட்பு ஏற்படுகிறது? கொட்டாவியோட நட்பு ஏற்படுறது இல்லையா?